பெரிய டைரக்டர் ஆகணுங்கிற ஆசையோட சென்னைக்கு வர்ற பல பேர் கால் பதிக்கிற முதல் இடம் கோடம்பாக்கமா தான் இருக்கும். அந்த இடத்துக்கு பின்னால இருக்கிற வரலாறு தான் இன்னைக்கு நம்ம ஊரும் வரலாறும்ல பார்க்க போறோம். ஆற்காடு நவாப் காலத்துல இந்த பகுதி கோடாப்பா குதிரைகளின் தோட்டம்னு அழைக்கப்பட்டது. அதுவே இப்போ கோடம்பாக்கம்னு மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. கார்கோடகன் என்கிற பாம்பு சிவனை வழிபட்டதாகவும் அந்த சிலைகள் வெங்கீஸ்வரர் கோவில்ல காணப்பட்டதாலும் இது கார்கோடகன் பாக்கம்னு அழைக்கப்பட்டு அதுவே கால ஓட்டத்துல கோடம்பாக்கம்னு மாறுச்சுன்னு சொல்றாங்க. 1948ல புகழ்பெற்ற ஏவிஎம் ஸ்டுடியோ மற்றும் பிரசாத் ஸ்டுடியோ இங்க தாங்க முதல்ல ஆரம்பிக்கப்பட்டுச்சு. சென்னையோட பழைய திரையரங்கமான லிபர்ட்டியும் கோடம்பாக்கம்ல தான் தொடங்கப்பட்டது. திரையுலகில் இருக்கிற எல்லாருமே கோடம்பாக்கத்துல குடியேற சினிமா நிகழ்ச்சிகள் நடக்கிற மையப்புள்ளியா kodambakkam மாறுச்சு. அதனால இது கோலிவுட்ன்ற பெயராலையும் அழைக்கப்பட்டது. சிலர் கனவுகள் சிதைந்து போற இடமாகவும் பல கலைஞர்களின் கனவு சிறகு முளைச்சு பறக்கிற இடமாகவும் இருக்கிற இந்த kodambakkam நூற்றாண்டை கடந்த பின்னும் தன்னை நாடி வர்றவங்களுக்கு நம்பிக்கையையும் வாய்ப்புகளையும் அள்ளி கொடுத்துட்டே தான் இருக்கு.
எல்லாருக்கும் வாய்ப்பு வரும். அது ஒரு தேவதை மாதிரி. அதை மதிச்சேன்னா திரும்ப திரும்ப வரும். உதாசனப்படுத்தின திரும்ப வரவே வராது.